முருகா என் அன்பு பிள்ளையே உன்னுடைய வெற்றியின் ரகசியத்தை உன் அப்பா நான் கூறுகின்றேன் இதை முழுமையாக கேள் பிள்ளையே உனக்கே புரியும் உன்னுடைய வெற்றி என்பது எனக்காகவே உன்னால் படைக்கப்பட்டது உனக்கு நான் கொடுத்தது உன்னுடைய வெற்றியாகவே இருக்கின்றது உன்னில் எழும் தேவையில்லாத

குள்ளமாக உள்ளதை நீயே அறிவாய் இதுவே உன்னை தாழ்த்தும் விஷயங்களை யோசித்து பார் அவை தோல்வியாக இருக்கலாம் ஆனால் அவை உனக்கு தந்த பொக்கிஷமும் வெற்றியும் தான் அனுபவம் அந்த அனுபவத்தின் பாடங்கள் வெற்றியை விட கூடி மடங்கு பெரியது பிள்ளையே வெற்றி என்பது தற்காலிகமே ஆனால்

மாபெரும் பெரும் அதிசயமும் வெற்றியும் உனக்கு நடந்தே தீரும் சந்தோஷமாக பிள்ளையே உனது ஆசைகள் எண்ணங்கள் கனவுகள் அனைத்துமே கூடிய விரைவில்